உலகெங்கு வாழும் என் இனிய தமிழ் நெஞ்சங்களுக்கு இயற்கை ஜோதிடர் சார்பாக என் இதயங்கனிந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தன் வாழ்வில் எவ்வளவுதான் துரோகத்தை சந்தித்தாலும், எதிரிகள் தனக்கு எப்படிப்பட்ட தீங்குகளை விளைவித்தாலும், ஒரு எள்ளளவு கூட மனதளவில் யாருக்கும் துரோகம் நினைக்காத விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி பெயர்ந்தும் ஒரு நல்ல நிலை கிடைக்கவில்லை. நினைத்தது நடக்கவில்லை. எங்கும் தோல்வி, எதிலும் தோல்வி. தோல்வி மட்டுமல்ல, துரோகம். துரோகங்களை சந்தித்து சந்தித்து பழக்கமான விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு நல்ல நிலை எய்துவார்கள் என பதிவு போட்டிருந்தோம். அதில் ஒரு சின்ன திருப்பம். பொதுவாக நல்லது என்பது லேட்டாக வரும், கெட்டது என்பது உடனே பற்றி கொள்ளும். சனி பெயர்ச்சி என்பது 3 மாதத்துக்கு முன்னாடியே நம்மை பற்றி கொள்ளும். ஆனால் குரு பெயர்ச்சியோ 2 மாதம் கழித்து தான் அதனுடைய நன்மைகளை செய்ய வரும். குரு பெயர்ச்சி ஒரு ராசியில் ஒரு வருடம்தான் தங்கியிருக்கும். ஆனால் குருவின் பரிபூர்ண பலன் எப்போது கிடைக்கும் என்றால் குரு பெயர்ச்சி அடைந்து 2 மாதம் கழித்து தான் நடக்கும். அதிலும் அவரவர் சுய ஜாதகத்தில் குரு எந்த இடத்தில் இருக்கிறாரோ அதை வைத்தும் தன்னுடைய தற்பொழுது தசாபுத்தியை வைத்தும் தான் ஒருவருக்கு மிகையான யோகமா அல்லது மிகவும் குறைந்த யோகமா என ஒருவரின் சுய ஜாதகத்தை வைத்து நாம் தீர்மானிக்க முடியும். பொதுவாக விருச்சிக ராசிக்காரர்கள் தன்னம்பிக்கை உள்ளவர்கள். எதை பற்றியும் நினைக்காமல் தன் முயற்சியை முன்கொண்டுதான் அவர்கள் வெற்றியை சூடுவார்கள். இவர்களுக்கு சமீபத்திய ஒரு பாட்டு இருக்கிறது. தேள் கொடுக்கும் சிங்கத்தை தீண்டாதப்பா, அடைய வந்தெடுத்து ஏரூட்டு மாறாதப்பா. இந்த பாட்டு வரிகள் இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு என்றே எடுத்துக்கொள்ளலாம். தேள் கொடுக்கும் சிங்கத்தை தீண்டாதே, தீண்டிய பிறகு அது கொட்டுமே என்று பயப்படாதே. விருச்சிக ராசியில் எல்லோரும் பழி வாங்குபவர்கள் அல்ல. எல்லா ராசியிலும் ஒரு 10% நல்லவர்களும் இருக்கிறார்கள், கெட்டவர்களும் இருக்கிறார்கள். 90% 100% அக்மார்க் கொண்டவர்கள் தான் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள். உன்னத அக்மார்க் கொண்டவர்கள், உன்னதம் என்று அர்த்தம். அந்த உன்னதத்துக்கு சொந்தக்காரர்கள் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள். ஏன் இதை சொல்கிறோம் என்றால், ஒவ்வொருவர் பதிவை போடுவதை அந்த பதிவையும் நாம் பார்க்கிறோம். விருச்சிக ராசிக்காரர்கள் பழி வாங்கக்கூடியவர்கள், பிடிவாதம் கொண்டவர்கள். இவர்கள் பிடிவாதத்தாலே இவர்கள் வாழ்க்கை கெடுத்துக் கொள்வார்கள் என்றெல்லாம் சில பதிவுகளை நாம் பார்க்கிறோம். அது முற்றிலும் தவறானது. ஒரு நாயை கூட நம்ம சூ என்று சொன்னால் அது குலைக்கத்தான் செய்யும். ஏன் நம்ம சும்மா கிடந்த சங்கை எடுத்து ஊத வேண்டும்? அதில் வர சவுண்டை கேட்டு ஏன் நான் அலற வேண்டும்? அவரவர் வாழ்வில் எவ்வளவோ துன்பங்கள் இருக்கிறது, எவ்வளவோ துயரங்கள் இருக்கிறது, எவ்வளவோ கஷ்டங்கள் நஷ்டங்கள் இருக்கிறது. ஏன் ஒருவரை தீண்ட வேண்டும், அவர் பழி வாங்கி விடுவார்களோ என்று பயப்பட வேண்டும்? இந்த விருச்சிகராசிக்காரர்களை கண்டு அவர்களுடைய நல்ல குணங்களை தெரியாமல் பயந்தவர்கள் தான் அதிகமே தவிர அவர்கள் தானாக யாரையும் பழி வாங்கின சரித்திரம் இல்லை. எல்லா விருச்சிக ராசிக்காரர்களும் பழி வாங்குவார்களா என்றால் நிச்சயம் கிடையாது. ஆனால் அந்த 10% பேர்கள் பழிவாங்க நினைத்து விட்டால் எதிரிகள் மண்ணோடு மண்ணாகி விடுவார்கள். இவர்கள் பழிவாங்குவதை விட இவர்கள் வயிற்று எரிச்சல், அதாவது இவர்கள் வயிற்றில் யாராவது அடித்து விட்டால், இவர்கள் மனம் குமுறும் அளவுக்கு யாராவது துரோகம் செய்துவிட்டால், இவர்கள் கடவுளை தேடி போக வேண்டாம். இவர்கள் இருக்கும் இடத்தில் இருந்து சாதாரணமாக ஆண்டவனே எனக்கு இப்படி நடக்குதே, இவர்களை நீ பார்க்க மாட்டாயா என்று இவர்கள் புலம்பிவிட்டால் நிச்சயமாக இவர்கள் சொல் அனைத்தும் அவர்களுக்கு சாபமாக மாறிவிடும். அதனால தான் விருச்சிக ராசிக்காரர்களை யாரும் பகைத்துக் கொள்ளாதீர்கள் என்று சொல்வது. விருச்சிக ராசி அஷ்டமத்து ராசி, 8ஆம் இடத்து ராசி, காலபுருஷ தத்துவப்படி புதையல் ராசி என்று சொல்லலாம், மறைமுக ராசி என்று சொல்லலாம், எதிரிகளை வீழ்த்தக்கூடிய ராசி என்று சொல்லலாம், பல மர்மமான விஷயங்களை அலசி ஆராயும் ராசி என்று சொல்லலாம். இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் சிறு வயது முதல் 10 வயது வரை தீராத விளையாட்டு பிள்ளையாக ஏனோ தானோ என்று வளர்வார்கள். 10 வயது முதல் 20 வயது வாலிப வயது வரை தனக்குள் ஒரு சட்டத்திட்டத்தை போட்டு ஒரு கதாநாயகன் போல் வாழ்வார்கள். 20 வயது முதல் 30 வயது வரை ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் தன் வாலிப காலத்தில் யாருக்கும் எந்த தீங்கும் செய்யாமல் ஒருவன் ஒருத்தியோடு வாழ வேண்டும் என்ற சட்டத்திட்டத்தோடு தன்னை ஒரு சட்டத்திட்டத்துக்குள் வகுத்து கொண்டு நாட்டுக்கு உண்மையாகவும் தனக்கு நீதியாகவும் நடந்து கொள்வார்கள். 30லிருந்து 40 வரை உலகத்தில் அனுபவிக்கக்கூடிய கஷ்டங்களை நஷ்டங்களையும் பிறரால் வஞ்சிக்கப்படக்கூடிய துயரங்களையும் சுமந்து கொண்டு அதில் ஒரு சிலர் மற்றவர்கள் சொல்வது போல் மற்றவர்களை பழிவாங்க இருக்கலாம். ஆனால் 90% தனக்கு எவ்வளவுதான் தீங்கு விளைவித்தாலும் இறைவா நீ பார்த்துக்கொள் என்று அந்த சொல் சொல்லிவிட்டார் என்றால் நிச்சயமாக அந்த எதிரிக்கு பாதிப்பு ஏற்படும். அதை தவறாக புரிந்து கொண்டு மற்ற ஜோதிடர்கள் விருச்சிக ராசி பழிவாங்கும் குணம் கொண்டவர்கள் என்று சொல்வது மிக மிக தவறானது. அவர்கள் மீண்டும் மீண்டும் ஆராய்ச்சி செய்ய வேண்டும் விருச்சிக ராசியை. ஒரு ராசியில் பிறந்தவர்களை குறை சொல்வது தவறான விஷயம். ஏனென்றால் ஒரு அப்துல் தவறு செய்கிறான் என்றால் அந்த அப்துல் தான் தவறு செய்கிறான் என்று சொல்ல வேண்டும். அந்த மதத்தில் பிறந்தவன் எல்லாம் தவறு செய்கிறான் என்று சொல்லக்கூடாது. ஒரு ராமர் தவறு செய்தார் என்றால் அந்த ராமர் தான் தவறு செய்கிறார் என்று சொல்ல வேண்டும். அந்த ராமர் பிறந்த மதத்தை நாம் குறை சொல்லக்கூடாது. அந்த மாதிரி ஒரு விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் பழி வாங்குகிறார்கள் என்றால் அதுக்காக எல்லா விருச்சிக ராசிக்காரர்களும் அப்படி இருப்பார்கள் என்றால் இல்லை. அந்த பழிவாங்கும் குணம் கூட ஏன் ஏற்படுகிறது? தனக்கு தேவையற்ற தொந்தரவுகள் நடக்க நடக்க எவ்வளவுதான் பொறுத்து கொள்வார்கள். அந்த வலிகளை தாங்க முடியாமல் ஒரு பாம்பு இருக்கிறது என்றால் அந்த பாம்பு வாலை மிதித்தால் அது கொத்தத்தான் செய்யும். ஒரு தேள் இருக்கிறது என்றால் அந்த தேளை போய் தொட்டால் அது கொத்ததான் செய்யும். அந்த மாதிரி தான் விருச்சிக ராசிக்காரர்கள் கெட்ட பேர் வாங்குவார்களே தவிர தன் உடலாலும் மனதாலும் யாருக்கும் எந்த தீங்கும் விளைவிக்க மாட்டார்கள் விருச்சிகத்தில் பிறந்தவர்கள். இயற்கை ஜோதிடம் ஒவ்வொரு ராசிக்கும் மிக துல்லியமாக ஆராய்ச்சி செய்திருக்கிறது.
இதுவரைக்கும் நம்ம போட்ட பதிவு அனைத்தும் பாஸ் மார்க் தான் வாங்கியிருக்கிறது. நெகட்டிவான லைக் வாங்கவே இல்லை. அந்தளவுக்கு ஒவ்வொரு ராசியும் துல்லியமாக ஆராய்ச்சி செய்து பதிவிட்டிருக்கிறோம். அப்படி பார்க்கும் பொழுது விருச்சிக ராசிக்கு அதிகமாகவே ஆராய்ச்சி செய்திருக்கிறோம். ஏன் இந்த விருச்சிக ராசிக்கு அதிகமாக ஆராய்ச்சி செய்திருக்கிறோம் என்றால், எந்த ஜோதிடர் பதிவு செய்தாலும் விருச்சிக ராசி முரட்டு ராசி, பழிவாங்கும் ராசி, பிடிவாதக்கார ராசி என்றெல்லாம் அவர்கள் சொல்வதை நாம் கண்கூடாக பார்த்திருக்கிறோம் பல பதிவுகளில். சரி, அப்படி என்னதான் இவர்கள் செய்கிறார்கள் என்று அதை துல்லியமாக எடுத்து ஆராய்ச்சி பண்ணும்போது, யார் ஒருவர் சீண்டும் போது எவ்வளவுதான் வலியை பொறுத்து கொள்வார்கள். அப்போ வலியை பொறுத்து கொள்ளாமல் சிலர் என்ன செய்வார்கள் என்றால், தன்னுடைய கடுமையான பேச்சால் மற்றவர்களை பகைத்துக் கொள்வார்கள். அவ்வளவு தானே தவிர இவர்களிடம் ஒரு குணம் இருக்கிறது. கோபம் வந்தால் கண்மூடித்தனமாக பயங்கரமாக பேசிவிடுவார்கள். வடிவேல் ஒரு படத்தில் உன்னை கொன்னுருவேன், கொலை செஞ்சிருவேன், குத்திருவேன் என்றெல்லாம் சொல்வார். ஒருத்தர் வந்து அதை வீடியோ எடுப்பார். அந்த மாதிரி இவர் கோபம் வரும்போது உன்னை கொன்னுருவேன், அப்படி செஞ்சிருவேன், இப்படி செஞ்சிருவேன்னு சொல்லுவார். ஆனால் அப்படியெல்லாம் சொல்லிட்டு கடைசியில் எதுவுமே செய்ய மாட்டார். அவர் போய் வீட்டில் தூங்கிட்டு இருப்பார். அதை கேட்ட எதிரிகள் பயந்து கொண்டு இவன் எங்கேயாவது ஏதாவது பண்ணிடுவானோ என்று நடுங்குவார்கள். அதனால் அவர்கள் எச்சரிக்கையாக முன்ஜாமீன் வாங்குவது போல அவர்கள் இவர்களை பழிவாங்க துடிப்பார்கள். ஆனால் இவர்கள் பயங்கரமாக பேசிவிட்டு அதை கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்க மாட்டார்கள். அதைவிட இன்னொரு விஷயம் என்னவென்றால், சிலருக்கு கோபத்தால் சாபத்தை விட்டுவிட்டு மீண்டும் அந்த இடத்துக்கு தலை வைத்து கூட படுக்க மாட்டார்கள் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள். அந்த சாபத்தை பெற்ற நபர்கள் பயந்து கொண்டு எங்கெங்கேயோ கோயிலுக்கு குளம் என்று சுற்றி திரிவார்கள். ஏன் அப்படி இவர்களை பகைத்து கொள்ள வேண்டும்? ஏன் அப்படி இவர்களை இழிவாக பேச வேண்டும்? ஏன் விருச்சிக ராசி மட்டும் அப்படி நடக்குது என்றால், சரி, எதற்கெடுத்தாலும் ஏன் எதிரிகள் எங்கே பார்த்தாலும் முளைக்கிறார்கள், எதற்காக துரோகம் நடக்குது என்றால், விருச்சகத்தின் இரண்டாம் இடம் குரு பகவான் வாக்குஸ்தானம். அதனால் யாரையும் இவர்கள் வாழ்த்தத்தான் செய்வார்களே தவிர யாருக்கும் சபிக்க மாட்டார்கள். அப்படி சபிக்கக்கூடிய நிலை ஏற்படுகிறது எதனால் என்றால், மூன்றாம் இடம் என்பது சனி பகவான். விருச்சிக ராசி அதிபதி செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவானுக்கும் சனி பகவானுக்கும் பகைமை கிரகமாகும். அதனால் மூன்றாம் இடம் என்பது ஒருவருடைய முயற்சி ஸ்தானம், அவருக்கு அமையும் வேலை ஆட்கள் ஸ்தானம், ஒருவருக்கு அக்கம் பக்கம் வீட்டார் ஸ்தானம். இந்த அக்கம் பக்கம் அண்ணன் தம்பி எல்லாம் இந்த மூன்றாம் இடத்தை தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த மூன்றாம் இடத்தில் சனி ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். தன்னுடைய சம்பாதனையை எல்லாத்தையும் நம் தன்னுடைய வீட்டுக்கே எல்லாத்தையும் கொடுத்து விட்டு, விசு ஒரு படத்தில் எப்படி பிராவிடன்ட் பங்கை கூட தன்னுடைய பிள்ளைகளை ஒப்படைத்து விட்டு கடைசியில் எப்படி அனாதியாகப்படுவாரோ அதே போல நான்காம் இடம் என்பது ஒருவருடைய சுகஸ்தானம், பர்சனல் ஸ்தானம். ஒருவருடைய சுகம் அனுபவிப்பதும் அவர் கட்டில் மெத்தை தூங்குவதும் நல்ல வண்டி வாகனத்தில் செல்வதும் எல்லாமே இந்த நான்காம் இடமாகும். அப்படிப்பட்ட நான்காம் இடத்திலும் அதே சனி பகவான் ஆட்சி பெறுகிறார். ஆக மூன்றாம் இடமும் நான்காம் இடமும் சனி ஆட்சி பெறுவதால் இவர்கள் முயற்சி ஸ்தானத்திலும் சரி, இவர்களுடைய பர்சனல் ஸ்தானத்திலும் சரி எதிரிகள் முளைத்து கொண்டு தான் இருப்பார்கள். இதுதான் விருச்சிக ராசியின் நிரந்தர விதியாகும். இதில் ஒரு சிலருக்கு விதி பதியால் வெல்வது என்பது போல் சனி கிரகம் எந்த இடத்தில் இருக்கிறதோ அதை வைத்து எதிரிகள் குறைவாக இருக்கலாம். தவிர எதிரிகள் இருப்பது இவர்களுக்கு பெரிய ஒரு விஷயமே கிடையாது. ஏனென்றால் மூன்றாம் இடமும் நான்காம் இடமும் சனி பகவானின் இடமாகும். அதனால்தான் பரம எதிரி போல சிலர் அறிமுகம் இல்லாதவர்களெல்லாம் எதிரியாக மாறுவார்கள். அதை கண்டு விருச்சிக ராசிக்காரர்கள் வியந்து போவார்கள். நாம் எந்த தவறும் செய்யவில்லை, எந்த குறையும் செய்யவில்லை, ஏன் இவர்கள் நம்மளை பகைத்துக் கொள்கிறார் என்றெல்லாம் மன வருத்தப்படக்கூடிய நிலை ஒவ்வொரு காலகட்டத்திலும் இவர்களுக்கு ஏற்படும். கஷ்ட நஷ்டம் என்பது எல்லோருக்கும் பொதுவானது. ஆனால் துரோகம் என்பது அனைவருக்கும் பொதுவானது அல்ல. அப்போ மூன்றாம் இடமும் நான்காம் இடமும் சனி பகவான் ஆட்சி கொள்வதால் தேவையற்ற எதிர்ப்பும் தேவையற்ற துரோகத்தையும் சந்தித்துத்தான் வாழ வேண்டும் விருச்சிக ராசிக்காரர்கள். இதை மென்ஷன் பண்ணணும் மற்ற ஜோதிடர்கள் ஒவ்வொரு பதிவிலும். அதை மென்ஷன் பண்ணாமல் விருச்சிக ராசிக்காரர்கள் பிடிவாதக்காரர்கள், பழிவாங்கு குணம் கொண்டவர்கள் என்று சொல்வது எப்படி சாத்தியமாகும்? அதே போல் ஒருவருக்கு கண்டம் என எடுத்துக்கொண்டோம் என்றால், ஆயுள் ஸ்தானம் என்று எடுத்துக்கொண்டோம் என்றால் எட்டாம் இடமாகும். இந்த விருச்சிகத்துக்கு எட்டாம் இடம் மிதுன ராசியாகும், புதன் பகவானாகும். இந்த புதன் பகவானும் செவ்வாய் பகவானுக்கு சமமான நிலை கொண்டவர்கள் தானே தவிர சாதகமான நிலை கொண்டவர்கள் அல்ல. அப்போ சமமான நிலை கொண்டவர்கள் அவர் எந்த கிரகத்தோடு சேர்கிறார் என்று பார்க்க வேண்டும். ஒரு விருச்சிக ராசிக்காரர் சுயஜாதகத்தில் புதன் பகவான் சனியோடு சேர்ந்து விட்டால், அப்படி சேர்ந்திருக்கும் பட்சத்தில் தன் புத்தியை கொண்டே தனக்கே தீங்கு விளைவித்துக் கொள்வார்கள். ஒன்று, இவர்கள் மற்றவர்களுக்காகவும் குடும்பத்துக்காகவும் உழைத்து ஓடா தேய்ந்து போவார்கள், அல்லது இதிலேயே சுயநலமாக வாழ்பவர்களும் இருப்பார்கள். இரண்டு விதமாக செயல்படும் இந்த புதன் பகவான். சந்திர பகவான் மனதுக்கு சொந்தக்காரர். இந்த மனதுக்கு சொந்தக்காரர் விருச்சிக ராசியில் நீச்சமடைகிறார். அதனால்தான் அடிக்கடி மனசுக்கு விரக்தி ஏற்படக்கூடிய நிலை ஏற்படுகிறது. அதே போல் மூன்றாம் இடம் சனி பகவான், நான்காம் இடம் சனி பகவான், எட்டாம் இடம் புதன் பகவான், இவர்களெல்லாம் எதிரி ஸ்தானத்திலேயே அமைகிறார்கள். இப்படி இடுக்கிலையும் கிடுக்கிலையும் மாட்டிக்கொண்டு வாழக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களை பார்த்து பழிவாங்கும் குணம் கொண்டவர்கள் என்று சொல்வது மற்ற ஜோதிடர்களுக்கு இது எந்த அளவுக்கு சாத்தியமாகும்? உண்மையை உரக்கச் சொல்வது இயற்கை ஜோதிடம். அதே போல் ஒன்பதாம் இடம் என்பது சந்திரன், ஒருவருக்கு பாக்கியஸ்தானம்.
அந்த பாக்கியஸ்தானமான சந்திரன் 9ஆம் இடம் பாக்கியஸ்தானமாக இருந்தாலும் அவர்களும் பாதகாதியாகத்தான் அமைகிறார். அதனால தான் தாயன்பும் அவர்களுக்கு சரியாக கிடைப்பதில்லை. அதேபோல் 10ஆம் இடம் தகப்பன் ஸ்தானம் சூரியன். அந்த சூரியன் உச்சம் பெறுவது தன்னுடைய 6ஆம் இடத்தில். அதனால்தான் தகப்பனுடைய ஆதரவும் ஒரு சில விருச்சிக ராசிக்கு கிடைப்பதில்லை. ஆக விருச்சிக ராசிக்கு அண்ணன் தம்பி உறவும் 3ஆம் இடம், தன்னுடைய பர்சனல் இடம் என்பது 4ஆம் இடம், தன்னுடைய எதிரி கண்டம் இதெல்லாம் தீர்மானிக்கக்கூடியது ஆயுளத்தை குறிப்பது 8ஆம் இடம். தனக்கு பாக்கியஸ்தானம் ஒரு இலவசமாக ஏதோ ஒரு பொருள் கிடைக்கிறதும், தாயோட அன்பு கிடைப்பதும், தகப்பனுடைய அன்பு கிடைப்பதும் 9ஆம் இடம். தாயும் தந்தையும் ஆன சந்திரன் தன்னுடைய ராசியில் நீச்சம் அடைகிறார். முக்கியமான கிரகம் நீச்சம் அடையும் போது பெரும்பாலும் விருச்சிக ராசிக்காரர்கள் 90% பேருக்கு தாயன்பும் தகப்பன் அன்பும் சரிவர கிடைப்பதில்லை. ஆக அண்ணன் தம்பி உறவுகளும் சரியா பலப்படுவதும் இல்லை, தன்னை ஈன்றெடுத்த தாய் தந்தை உறவுகளும் சரியா பலப்படுவதில்லை. அதே போல் தனக்கு லாபஸ்தானம் கொடுக்கக்கூடிய இடமும் 11ஆம் இடம் புதன் பகவான். இந்த புதன் பகவான் செவ்வாய் பகவானுக்கு எதிரியும் அல்ல, நல்லவரும் அல்ல. தன்னுடைய சுய ஜாதகத்தில் அந்த புதன் பகவான் கெட்டவரோடு சேர்ந்தால் தன் புத்தியவே மாறாட்டம் பண்ணி விடுவார். அதே புதன் பகவான் சாதகமான கிரகத்தோடு சேர்ந்தால், அதாவது விருச்சிக ராசிக்கு சாதகமான கிரகம் குரு பகவானை எடுத்துக்கொள்ளலாம், சுக்கிர பகவானையும் எடுத்துக்கொள்ளலாம். சுக்கிர பகவான் சமநிலை கொண்டவர், குரு பகவான் முழு ஃபேவரட் ஆனவர். இந்த இரண்டு நிலையிலும் அதே போல செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் அந்த புதன் பகவான் ஒரு விருச்சிக ராசிக்கு அமைந்திருந்தால் நிச்சயம் அந்த புதன் பகவான் நல்லது செய்வார். இவர்கள் உழைக்கும் உழைப்புக்கு தகுந்த நிறைய லாபத்தை கொடுப்பார். ஏன் விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் எப்பொழுதும் விரக்திக்கு ஆளாகிறார்கள், பலருடைய நிந்தனைக்கு ஆளாகிறார்கள், பலரும் இவர்களை சோதிக்கிறார்கள் என ஏன் என்றால், இந்த மாதிரி ஒருவருடைய 3ஆம் இடம் முயற்சி, ஒருவருடைய 4ஆம் இடம் பர்சனல், ஒருவருடைய 8ஆம் இடம் கண்டம் ஆயுள் அதிர்ஷ்டம், 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம், 10ஆம் இடம் தொழில்ஸ்தானம், 11ஆம் இடம் லாபஸ்தானம். ஒரு விருச்சிக ராசியின் சுயஜாதகத்தில் நட்பு கிரகங்களோடு இந்த கிரகங்கள் எல்லாம் சேர்ந்தால் அவர் வாழ்வில் உன்னத நிலையை அடைவார்கள். இல்லை என்றால் பல விருச்சிக ராசிக்காரர்கள் வேதனையற்ற வாழ்க்கையை வாழ்ந்து துர்பாகியவதியாக வாழக்கூடிய நிலை ஏற்படுகிறது. அப்படி உள்ளவர்களுக்கு கூட இந்த இயற்கை ஜோதிடம் இது விருச்சிக ராசிக்காரர்கள் மட்டுமல்ல, அனைத்து ராசிக்காரர்களுக்கும் இப்படி ஒரு துர்பாக்கியம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. இருந்தாலும் நேரடியாக பாதிக்கக்கூடியது விருச்சிக ராசிக்காரர்கள் தான். அதனால்தான் விருச்சிக ராசிக்காரர்கள் பதிவில் இவ்வளவு விரிவாக்கமாக ஏன் நீங்கள் பாதிக்கப்படுகிறீர்கள் என்று தெள்ளத் தெளிவாக இந்த பதிவை போட்டிருக்கிறோம். இந்த பதிவை பார்த்தவர்கள் தனக்கு அவ்வளவு பாதிப்பு இல்லை என்றாலும் மற்றவர்களுக்கு இதை ஷேர் செய்யுங்க. உங்களுடைய சுயஜாதகத்தை இயற்கை ஜோதிடமிடம் பார்த்து கொள்ளுங்கள்.
அதன் பிறகு உங்களுடைய நிலைகளை எப்படி நீங்கள் கையாளுவது என பிராக்டிக்கலாக நிறைய விஷயங்களை உங்களுக்கு எடுத்து உரைத்து, விதி, மதி, கதி இந்த மூன்று நிலைகளில் இருந்து எப்படி உங்களை தற்காத்து கொள்வது. ஏனென்றால் பிறப்பு இறப்பு என்பது நம்ம கையில் இல்லை, ஆனால் இடைப்பட்ட வாழ்க்கை நம்ம கையில் தான் இருக்கிறது. ஒரு வண்டியை நமக்கு ரிப்பேர் பண்ண தெரியவில்லை என்றாலும் அதை இயக்க தெரிந்தால் போதும். தன் கையில் எக்ஸலேட்டரும் பிரேக்கும் இருந்தால் போதும், ஒரு வண்டியை இயக்க முடியும். இந்த எக்ஸலேட்டரை எந்த அளவுக்கு முறுக்க வேண்டும், எந்த இடத்தில் பிரேக் போட வேண்டும் என இயற்கை ஜோதிடம் உங்களுக்கு தெல்ல தெளிவாக எடுத்துரைத்து உங்களை விரக்தி நிலையிலிருந்து மீட்டெடுத்து நல்லதொரு வாழ்க்கை வாழ இயற்கை ஜோதிடம் அரும்பாடுபட்டு ஒவ்வொரு விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் சொல்லித் தருகிறது. இயற்கை ஜோதிடம் மேல் நம்பிக்கை இருந்தால் நீங்கள் உங்கள் சுயஜாதகத்தை பார்த்து கொண்டு உங்கள் வாழ்க்கையை வளம்படுத்திக் கொள்கள் என சொல்லி மீண்டும் அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.